Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் நமக்கு மொத்தம் ஒன்பது இயல் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஒன்பதாவது இயல், மனித மாலுமை, விரிவாகும் ஆளுமை, அக்கறை, அன்பெனும் அரணே, அதில் குறுந்தொகை, தாய்மைக்கு வறட்சி இல்லை, அணி இலக்கணம், திருக்குறள். இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது இலக்கணம், அணி இலக்கணம், பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. அணி இலக்கணம், அணி அழகு. அணி அப்படிங்கிறதுக்கு அழகு அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குன்னு முன்னாடி இருக்க பாடத்தில் பார்த்துருக்கோம். செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கண இயல்பாகும். அணி இந்த செய்யுளில் வந்து செய்யுளில் வந்து கருத்தை அழகுபடுத்துவது தான் அணி அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது தான் அணி இலக்கணத்தின் இயல்பு அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து உவமை அணி. அணிகளில் இன்றியமையாதது உவமை அணி ஆகும். மற்ற அணிகள் உவமையிலிருந்து கிளைத்தவையாகவே உள்ளன. மலர் பாதம், மலர் போன்ற பாதம். இத்தொடரில் பாதத்துக்கு மலர் உவமையாக கூறப்படுகிறது. பாதம் பொருள் வந்து உவமேயம், மலர் வந்து உவமை, போன்ற உவம உருபு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. இதில் உவமை அணி வந்துள்ளது. உவமை அணினா அணிகள்லேயே இன்றியமையாதது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அணிகள் வந்து உவமையிலிருந்து கிளைத்ததாகவே உள்ளன அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உவமை அணிக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. மலர் பாதம். இது வந்து மலர் போன்ற பாதம் அப்படிங்கிற பொருளை தரும். இதில் மலர் அப்படிங்கிறது உவமை, பாதம் அப்படிங்கிறது உவமேயம். இந்த உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில வர்றது தான் உவம உருபு. அதுக்கு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க இந்த உவமை அணிக்கு எடுத்துக்காட்டா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்கவந்தற்று. இதில் வந்து உவமை அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது உருவக அணி. இதில் வந்து கவிஞன் தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவான். உவமையின் தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறும் இத்தன்மையே உருவகம் என கூறப்படும். உவமை உவமேயம் என்னும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது உருவக அணி ஆகும். எடுத்துக்காட்டு, இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இப்பாடலில் இன்சொல் நிலமாகவும் வன்சொல் களையாகவும் வாய்மை எருவாகவும் அன்பு நீராகவும் அறம் கதிராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் உருவக அணி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கவிஞர் வந்து ஒரு பொருளை சிறப்பி சிறப்பிப்பதற்காக அதற்கு வந்து ஒரு உவமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவர். இந்த உவமையின் தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறுவதும் கூறுவது தான் இத்தன்மை உருவகம் என கூறப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கவிஞர் வந்து அந்த பொருளோட சிறப்பை வந்து சிறப்பிக்கிறதுக்காக அதற்கு உவமையாக வேறொரு பொருளை கொண் ஒன்றுபடுத்தி வந்து கூறுவார். இந்த தன்மையை தான் உருவகம் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. உவமை உவமேயம் இரண்டுமே ஒன்று அப்படின்னு தோன்றக்கூடியது தான் இந்த உருவக அணி. இதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலில் வந்து இன்சொல் அப்படிங்கிறத நிலமாகவும், வன்சொல் அப்படிங்கிறத கலையாகவும், வாய்மை அப்படிங்கிறத எருவாகவும், அன்பு அப்படிங்கிறத நீராகவும், அறம் அப்படிங்கிறத கதிராகவும் கவிஞர் உருவகப்படுத்தி இருக்காரு அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பின்வரும் நிலை அணிகள். ஒரு செயலில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வருதலே பின்வரும் நிலை அணி ஆகும். இது மூன்று வகைப்படும். அந்த மூணு வகை என்னென்னா சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பின்வரும் நிலையணினா ஒரு செயலில் வந்து முன்னாடி வந்த ஒரு சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வர்றதை தான் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மூன்று வகை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதில் இப்போ ஃபஸ்ட்டு வகை பார்க்கலாம். சொல் பின்வரும் நிலையணி. முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். சொல் பின்வரும் நிலையணி ஆகும். எடுத்துக்காட்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இக்குறளில் துப்பு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வேறு பொருளை தருகிறது. துப்பார்க்கு உண்பவர்க்கு, துப்பு நல்ல நன்மை, துப்பு உணவு என்று பல பொருள்களில் வருவதை காணலாம். இந்த சொற்பெரு சொல் பின்வரும் நிலை அணியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முன்னாடி வந்த ஒரு சொல் வந்து பின்னாடி பல முறை வந்து வேறு வேறு பொருளை தரது தான் சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக இந்த திருக்குறளில் இந்த துப்பார்க்கு துப்பு அப்படிங்கிற ஒரு சொல் வந்து பல முறை வந்து வேறு வேறு பொருளை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் துப்பார்க்கு அப்படிங்கிற சொல் வந்து உண்பவருக்கு அப்படிங்கிற பொருளையும், துப்பு அப்படிங்கிற சொல் நல்ல நன்மை அப்படிங்கிற பொருளையும், துப்பு அப்படிங்கிறது உணவு அப்படிங்கிற பொருளையும் தருவதாக இங்கே அமைஞ்சிருக்கு. ஒரே சொல் வந்து பலமுறை வந்து வேறு வேறு பொருளை தரது தான் சொல் பின்வரும் நிலையணி. அடுத்தது பொருள் பின்வரும் நிலையணி. செய்யுள்களில் முன்வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். எடுத்துக்காட்டு, அவிழ்ந்தன தோன்றி யலர்ந்தன காயாம் நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிளை கொண்டன காந்தள் குழை. இச்செயுளில் அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, ஆகிய சொற்கள் மலர்ந்தன என்ற ஒரு பொருளையே தந்தன. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இக்குறட்பாவில் செல்வம், மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தையே குறிக்கின்றன. இங்கே பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னா என்னென்னா, செய்யுளில் வந்து முன்னாடி வந்த ஒரு சொல் வந்து பின்னாடியும் பல இடங்களில் வந்து அந்த சொல் வந்து ஒரே பொருளை தரதை தான் பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் வந்து அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்ணன, கொண்டன இந்த நாலு சொற்களும் மலர்ந்தன அப்படிங்கிற ஒரே பொருளை தான் தருது. அதனால் இது பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இதில் செல்வம், மாடு அப்படிங்கிற ரெண்டு பொருள் வந்து இரண்டு சொற்களுமே வந்து செல்வம் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் தருது. அதனால் இது சொல் சாரி பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். எடுத்துக்காட்டு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இக்குறட்பாவில் விளக்கு என்னும் சொல் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முன்னாடி வந்த ஒரு சொல்லோட பொருளும் சொல்லும் பொருளும் வந்து பின்னர் பல இடங்களில் வர்றதை தான் சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திருக்குறளில் வந்து விளக்கு அப்படிங்கிற இந்த சொல் வந்து ஒரே பொருளில் பல முறை வந்திருக்கனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் ஆகும். எடுத்துக்காட்டு, தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களை செய்வர் என்னும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. எனவே இது புகழ்வது போல பழிப்பது ஆகும். பாரி பாரி என்று பல ஏந்தி ஒருவர் புலவர் சென்னாப் புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புரப்பதுவே. இப்பாடலின் பொருள், புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றனர். பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்கிறான்? மலையும் தான் கைமாறு கருதாமல் கொடுத்து இவ்வுலகத்தை புரக்கிறது. இது பழிப்பது போல புகழ்வது ஆகும். இது பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரிக்கு நிகராக கொடுப்பவரில்லை என்று புகழ்கிறது. வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படிங்கிறது என்னன்னா, புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறளை வந்து கயவர்கள் வந்து தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழ்கிற மாதிரி தோன்றினாலும் கயவர்கள் வந்து இழி இழிந்த செயல்களையே செய்வர் அப்படிங்கிற பொருளை வந்து அது குறிப்பால் உணர்த்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது புகழ்வது போல பழிப்பது ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீழே உள்ள இந்த பாடலை வந்து புலவர் வந்து புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றனர். இந்த பாடலில் வந்து புலவர் வந்து புலவர்கள் எல்லாம் பாரி அப்படிங்கிற ஒருத்தரை தான் புகழ்கின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு கருதாமல் எல்லாத்துக்கும் கொடுக்குறான். மழையும் தான் மழையும் கைமாறு கருதாமல் இவ்வுலகத்துக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு இங்கே இந்த பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. இது அதனால் இது பழிப்பது போல புகழ்வது ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை வந்து பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரிக்கு நிகராக கொடுப்பவர் வந்து யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் இதில் புகழப்படுகிறது அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.